ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய அன்பு தம்பிமார்கள், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், பெரியவங்க, சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுக்கப்புறம் தட்டி விட்டு இவன் ஒரு லூசுன்னு சொல்லிட்டு போனா கூட எனக்கு கவலை கிடையாது. என்னுடைய வேலை சொல்லணும், அவ்வளவுதான். குடிக்கிறவங்களா நீங்க? கடவுள் கொடுத்துருக்கிற சரீரத்தை நம்ம முதல்ல சரியா வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம ஜாலி, சந்தோஷம், துக்கம் ஏதோ ஒரு ரீசனை வச்சு இன்னைக்கு நம்ம குடித்து கொண்டிருக்கிறோம். இந்த குடி பழக்கம் தொடர்ந்து உங்ககிட்ட இருக்கும்போது இந்த குடி எங்க கொண்டு போய் உங்களை நிறுத்தும் அப்படின்னா கடைசியில மரணத்துல கொண்டு போய் நிறுத்தும். இவனுக்கு வேற வேலை இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஏன்னா இந்த வலி வேதனைப்பட்டு மரணத்துல இருந்து ஏசப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு விடுதலை கொடுத்து இன்னைக்கு இந்த பூமியில சாட்சியா வைத்திருக்கிறபடியால், இது எனக்கு கடமையா இருக்கிறபடியால் இந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.